உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
என்ன?
வயிற்றுக்கு சோறு தானே திங்குற, நல்ல ஜென்மமாடா நீ.
இல்லை, இப்பெல்லாம் தீ சொல்றது.
நல்லா தான் இருக்கும்.
சாப்பிட்டியா?
ஐயோ ஐயோ,
நல்லா இருக்கும். எவ்வளவு சாப்பிட்ட?
கொஞ்சம்
நல்லா சாப்பிடு, நல்ல உடம்பு ஹெல்த்தியா இருக்கும்.
ஒன்றரை போய்.
டேய், அரண்மனையாகட்டும் மலர்மனையாகட்டும் நான் சொன்ன மட்டும் தான் வரணும்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன்.
ஆமா,
திறந்து வீட்டுல நாய் நேரமே நுழைஞ்சிருக்கு. நாயே எதுக்குடா வந்தேன்?
கொல்லாத கொல்லாத ஒரு வயசு தான் ஆளுக்கு ஆளுக்கா போட்டு வச்சு வச்சுக்கிறேன்.
போட்டோ எடுத்து வச்சிருக்கிறியா?
ஆமா,
ஏதோ காட்டு போட்டோ பார்க்கலாம்.
சரியா?
டேய், என்னடா இவ்வளவு கிளியரன்ஸா எடுத்து வச்சிருக்கிறியா? என் கண்ணு என்னாலே நம்ப முடியலடா பையா.
அதை விடு.
எவ்வளவு இது கேமரா?
3330 ரூபா.
அதானே.
அது இதை பார்,
ஐயோ பையா,
அந்த முண்டக்கான ஒரு தொப்புல வரல விட்டு ஆட்டுறான தெரிஞ்சா
ஆமாண்டா, அது என்னுடைய தொப்பை முடியாது.
தொப்புள் கொடியே தான்.
அது என்னடா அது ஸ்விம்மிங் பூல் ஆட்டம் இருக்கு.
அது ஆட்டி ஆட்டி அது பொம்முன்னு ஆகி போச்சு.
ஆஹா,
இதை பார், அதை விடு. உடம்புல முத்த முத்தையில
ஜீவாக்கா.
ஐயோ ஏமாதுடா இது.
உன் முதலே தான்
என்னடா அவ்வளவு பெருசா இருக்கு?
அது மொத்த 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 உப்பி போயிடுது.
அது என்னடா அது முக்கியம் கதை.
பாவாடி பிடிச்சி தோக்குறான் பாரு.
ஐயோ, அவன் எட்டி வரல தூக்குறான் பாருடா.
தெரிஞ்சா? அதை விடு. இதை பார்த்தியா? உன் பேக்ரவுண்டு பார்த்தியா?
ஏய், நான் டென்ஷன் ஆயிடுவேன். நானு பேக்ரவுண்ட்ல எடுக்கும்போது கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்தா தான் நல்லா பெருசா அழகா தெரியும்.
ஓ, பெருசாக நல்லா இருக்கா, சின்னதாக தான் அழகாக இருக்கும்.
அஜிக்கிறான்.
எனக்கு பெருசா இருந்தா தண்டா புட்டிக்குமே.
இது என்ன செய்ய போறோம் தெரியுமா? காலையில் பெரிய பெரிய போஸ்டாக அடிச்சு பாத்ரூம் கூட ஓட்ட போகிறோம்.
என்னது
காலையெல்லாம் போராடாதான் உன்னை பார்த்து.
இந்த நாட்டுக்கிறியா சக்காச்சாரங்கெல்லாம் ஒண்ணுமே.
அஜய்
பொம்முடா.
அவன் நாடுக்காரு.
டேய், இந்த நாட்டுக்கிறியா சக்காச்சாரங்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
ஐயோ,
இந்த அழிவு எடுத்துன்னு போயிட்டு பாத்ரூம்ல ஓட்டுறான பாத்ரூம் ஆண்டு. டேய், எல்லாம் கலக்கறியா சக்காச்சாருங்க. ஒருத்தி கண்ணுல பட்டுட்டா கூட
ஏ
ஒன்னும் ஒரு குவார்டர் கொடுத்துருக்காங்க. என்ன எடுத்துட்டு வர?
கேட்டியா?
இந்த மாதிரி ஆமனை எப்படிதான் வீட்டுல வச்சுருக்கிறாங்கன்னு தெரியலையம்மா.
கேட்டியா?
நானும் அந்த எதனா கலந்து குத்துருவேன் நானு. மனடா பாவின்னு. டேய், எல்லாம் கலக்காரியா சக்காச்சா இருங்கோ.
ஆ?
ஒருத்தி மூஞ்சி நல்லா இருக்குது பாரு, எல்லாம் கழுவாத மூஞ்சுக்கோ.
ஐயோ,
டேய், இந்த பாருடா, அவளுக்கு கண்ணுல பட்டுடுச்சு.
ஐயோ,
இந்த கோழி இருந்தா அந்த கோழிக்கு எப்படிதான் பரவுன்னு தெரியாது.
ஆமா.
இது அப்படியே மூடி மறைச்சிடு. இது அப்படியே மூடி மறைச்சிட்டுன்னு வச்சுக்க.
ம்
இந்த ஊர் ஏரிக்கரை பக்கத்துல எனக்கு 10 ஏக்கர் நிலம் இருக்குடா.
ம் சரி.
10 ஏக்கர் நிலத்துல டேய் உனக்கு 5 ஏக்கர் எழுதி வச்சிடறேன்டா.
ஐயா, சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறது கிடையாதும்மா.
மாதேசன் கேக்குறான்.
அதை ஒருத்த கேட்டு போன 20 லட்சம்.
லட்சம் எல்லாத்துக்கும் தான் ஆமா, கிடையாதுப்பா.
அதை என்ன பண்ண போறான்? இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க போறான். போக அவனோட போப்பாரு. எனக்கு பொன் பொருள் பணம் எதுவுமே தேவையில்லை.
உனக்கு வேற எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுடா, நான் கொடுக்குறேன்.
எனக்கு தேவை என்ன தெரியுமா? அந்த முண்டகண்ணாவோட எப்படி கட்டி பிடிச்சி பேரலையோ அதே மாதிரி சொன்னது. வா மூடி வா இருறா, கவனிப்பாங்க. இருறா இருறா இருறா.
யாருக்கிட்ட சொல்லிங்கிறா?
என் பங்காளி கிட்ட
அங்கே தானே இருக்கிறான் உன் பங்காளியா?
உள்ள பார்த்து தூங்கிறோம்.
தலை மேலேயே தட்டி தூங்க வையா.
டேய், மூடி மறைக்க மாட்டேன், முடியாது.
கவனிக்க முடியுமா முடியாதா? எதுவா
இது வாங்கி, இது வாங்கி.
பிளாக்மெயிலா பண்றேன் என்ன?
போய் மொத்தம் போட்டு காமிச்சிடுவேன்.
டேய், நீ இதை அப்படியே மூடி மறைச்சிரு, உன்னை நான் கவனிக்கிறேன்.
ம் எப்போ
எப்ப தெரியுமா? விடியற் காலை 4 மணி அளவில்.
அம்மா நேரமா தாக்கு பிடிச்சிருக்கோம்.
தாங்காது. என்ன உங்க அத்தி கேடு என்ன? அட உங்க அரிய வேக்கா உங்க வழிய அறக்கா.
சரி சரி சரி, 4 மணிக்கு கவனிக்கிறியா?
டேய், விடியற் காலை 4 மணி அளவு.
ஆ.
யாரு போன் பண்ண சொல்ற? சொல்றதுக்கு ஆள் கொடுத்து குறுக்கு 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 பேசி கிடக்குறீங்க.